இந்த உலகத்துல 7 கண்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு கண்டமும் தனித்தனியா இருந்தாலும் ஐரோப்பாவும் ஆசியாவும் நிலப்பரப்புல ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருக்கிறதுனால இது ரெண்டையும் பிரிச்சு பார்க்கறதுல பலருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரஷ்யா எந்த கண்டத்தை சேர்ந்தது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா பல பேருக்கு குழப்பமாய் தான் இருக்கும். ஒரு சில பேரு ஆசியான்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேரு ஐரோப்பான்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே ரஷ்யா எந்த கண்டத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தா இது ஒரு 2 கண்டத்துக்கும் பொதுவான ஒண்ணு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஆசியாவிலையும் ரஷ்யா இருக்கு, ஐரோப்பாவிலையும் ரஷ்யா இருக்கு. இதை டிரான்ஸ்கான்டினென்டல் கண்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரஷ்யா மட்டும்தான் இது போல இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல, ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் இது போல இன்னும் நிறைய நாடுகள் இருக்கு. ரஷ்யாவை எப்படி இந்த ஆசியாவும் ஐரோப்பாவும் தனியா பிரிக்கிறது அப்படிங்கிறத பத்தியும், இன்னும் வேற எந்தெந்த மாதிரியான நாடுகள்லாம் இந்த டிரான்ஸ்கான்டினென்டல் கண்ட்ரியா இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் அடுத்த வீடியோல விரிவா பார்க்கலாம்.